எனதருமை உறவுகளுக்கு வணக்கங்கள். மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியுமாக ராசிக்கு நான்காம் இடத்தின் அதிபதியுமாக இருக்கிறார் புதன். உங்களுடைய சுயஸ்தானமென்று சொல்லக்கூடிய ஜென்மராசிக்கும் சுகஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்தில் நீச்ச நிலையில் இருந்தார். தற்போது 2024 மே மாதம் 7ஆம் தேதியிலிருந்து ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைவது மட்டுமல்லாமல் நீச்சம் நிவர்த்தி பெறுகிறார். லாபஸ்தானத்திற்குள் புதன் வந்திருப்பது அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. மே மாதம் 25ஆம் தேதி வரை இந்த 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் புதன் சஞ்சரிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் புதன் தன்னுடைய சப்தம பார்வையால் ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்வையிடுகிறார். எனவே கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு வகைகளில் வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான யோகங்கள் உண்டு. குடும்ப ரீதியான சிக்கல்கள் சிரமங்கள் விலகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் கண்டிப்பாக உருவாகிறது. அறிவு ஆற்றலுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் 2024 மே மாதம் 7ஆம் தேதியிலிருந்து நீச்சம் நிவர்த்தி பெறுகிறார். மே மாதம் 25ஆம் தேதி வரை வலுவாக மேஷம் ராசியில் பயணிக்கிறார். அங்கு சூரியன் மற்றும் புதன் சந்திரன் என பல கிரகநிலைகளுடன் இந்த காலகட்டத்தில் சஞ்சரிக்கிறார். அதிலும் குறிப்பாக நீச்சம் நிவர்த்தி பெற்று வித்தைக்காரகன் கல்விகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் வலுப்பெறுவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எனவேதான் மே மாதம் 25ஆம் தேதி வருவதற்குள் நீச்சம் நிவர்த்தி பெற்ற புதனின் அமைப்பு காரணமாக இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான முன்னேற்றங்களை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகியுள்ளது. ஏனெனில் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராகவும் அறிவு மற்றும் வித்தைக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் புதன். புதன் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் அதிக ஒளி பொருந்திய கிரகமாகவும் கருதப்படுகிறார். அவர் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் என்பது எதிரிகளை தூக்கிப் போட்டு பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகங்கள் நிறைந்தவைகளாக இருக்கும். எனவே பல்வேறு வகையான சிரமங்கள் நெருக்கடிகளிருந்தாலும் கூட அவற்றை மிகச்சிறப்பாக கையாளக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் புதன் உறுதி செய்கிறார். புதன் மீனம் ராசியில் நீச்சம் பெற்று சஞ்சரித்ததை விட தற்போது மேஷத்தில் பலம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. நீங்கள் இந்த காலகட்டத்தில் எந்த பணியை மேற்கொண்டாலும் அந்த பணிகளை நன்கு சிந்தித்து அதற்கு ஏற்றபடி சிறப்பான முடிவுகளை எடுப்பதற்கான வாய்ப்புகளையும் பல நல்ல விஷயங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய யோகங்களையும் வலுவாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவேதான் பல்வேறு வகைகளான தடைகள் சிக்கல்கள் பிரச்சனைகள் அகன்று முன்னேற்றங்களும் வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகியுள்ளது.
புதனின் பார்வையில் சூரியன் சுக்கிரன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகங்களாக கருதப்படுகின்றன. என்பது மட்டுமில்லாமல் குரு சனி ராகுகேது போன்ற கிரகநிலைகள் சமகிரகமாக கருதப்படுகிறது. குரு தனது பார்வையில் புதனை பகை கிரகமாக பார்த்தாலும் கூட புதனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். மேலும் புதன் பார்வையில் சந்திரனை மட்டும்தான் பகை கிரகமாக பார்க்கிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் சமகிரகமாகவும் நட்பு கிரகமாகவும் கருதப்படுகிறார். எனவே தான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாகவும் வித்தைக்கு புத்திக்கு அதிபதியாகவும் புதனை பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்டவர் பலம் பெற்று மேஷம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது அனைத்து விதமான பணிகளிலும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுப்பார். ஏனெனில் புதன் வலுவாக சஞ்சரிப்பதால் மிக அதீதமான சிக்கல்கள் நிறைந்த காரியங்களை கூட எளிதாக சாதாரணமாக செய்து முடித்து அதன் பலன்களை பெறுவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். எவ்வளவு பெரிய சவால்கள் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் கூட தனக்கு கிடைத்து இருக்கக்கூடிய அறிவு ஆற்றலை மதிநுட்பத்தை பயன்படுத்தி அதை எப்படி செம்மையாக சிறப்பாக செய்து முடிப்பது என்ற யோகங்களை மிகவும் வலுவாக புதன் அள்ளிக் கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் நீச்சம் நிவர்த்தி பெற்ற புதன் வலம் வருகிறார். இந்த காலகட்டத்தில் மே மாதம் 7ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரை பலம் பெற்று மிகவும் வலுவாக புதன் சஞ்சரிப்பதால் அபரிவிதமான நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். நோய்வாய்ப்படுவதற்கும் பல்வேறு வகைகளான தடைகளை சிரமங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகளும் உருவாகும். எதை செய்தாலும் உணர்ச்சிவசப்பட்டு குழப்பமாகவும் சிக்கல்கள் நிறைந்தவைகளாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். மிக எளிதாக முடிக்க வேண்டிய பணிகளை கூட பெரிய அளவிலான சிக்கல்களில் மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை புதன் கெட்டுவிட்டால் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உருவாகும். அப்படிப்பட்ட புதன் நீச்சம் நிவர்த்தி பெற்று வலிமை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் மிக அதிரடியான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இவருடன் சுக்கிரனும் சஞ்சரிக்கிறார். துவக்கத்தில் சந்திரனும் இங்கு சஞ்சரிக்கிறார். எனவே இவ்வாறான கிரகநிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களுக்கு வித்திடக்கூடிய வகையில் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் புதன் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் புதன் அறிவுக்கு மட்டுமில்லாமல் வித்தை கணிதம் என் ஜோதிடம் மீடியா செய்தித்தாள் பேச்சு திறமை பயந்த சுபாவம் நகைச்சுவை உணர்வு போதிக்கும் ஆற்றல் போன்றவற்றை மிக வலுவாக உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். எனவே தான் புதனுடைய அமைப்பு காரணமாக பல அதிரடியான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது. புதனின் ஆட்சி வீடாக மிதுனமும் கன்னியும் கருதப்படுகிறது. கன்னிராசி புதனுடைய உச்சவீடாகவும் இருக்கிறது. தற்போது செவ்வாயின் ஆட்சி வீடான மேஷம் ராசியில் அமர்ந்துள்ளார். புதனின் பார்வையில் செவ்வாய் நட்பு கிரகமாக இருப்பதால் பல்வேறு வகையான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கிறார். பல்வேறு வகைகளில் இருந்து வந்த பின்னடைவுகள் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் அதன் காரணமாக சந்தித்து வந்த மனவருத்தங்கள் வேதனைகள் போன்றவைகள் நீங்கி ஒரு பிரச்சனைக்கு எப்படி சிறந்த முறையில் தீர்வு காண முயற்சி செய்வது அதை எப்படி நீங்கள் அடைவது என்ற பல நல்ல யோகங்களை இந்த காலகட்டத்தில் புதன் உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
இது கண்டிப்பாக மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இவ்வளவு காலங்கள் சுமார் ஒரு மாதத்திற்கு மேலாக நீச்ச நிலையில் வக்கிரகதியில் வலுவிழந்து மேலும் மேலும் பல சோதனைகளையும் சிரமங்களையும் சந்திப்பதற்கான சூழ்நிலை காரணமாக இருக்கக்கூடிய புதன் ஏற்படுத்திக் கொடுத்தார். உணர்ச்சிவசப்பட்டு பல முடிவுகளை எடுத்ததால் சில தடுமாற்றங்களை சந்தித்ததற்கான சூழ்நிலைகள் உருவாகியிருந்தது. ஆனால் அவைகள் அனைத்திலும் தற்போது மிகச்சிறப்பான மாற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை வித்யாகாரகன் அறிவுகாரகன் என்று சொல்லக்கூடிய புதன் நீச்சம் நிவர்த்தி பெற்று வலுப்பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல நன்மைகள் கண்டிப்பாக கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது. என்பது மட்டுமில்லாமல் புதன் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சுபத்துவபாதையில் சஞ்சரிக்கும்போது மிக அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுப்பார். ஜென்மத்திலும் அஷ்டமத்திலும் சில தடைகள் சிறு சிறு சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல்களை உருவாக்குவார். இருந்தாலும் தற்போது நீச்சம் நிவர்த்தி பெற்று வலிமை பெறுவதால் பல இடர்களில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். புதன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சப்தம பார்வையால் நுணுக்கமாக செயல்பட்டு அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வில்லங்கங்கள் அனைத்தையும் சுலபமான முறையில் எதிர்கொண்டு மிக சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கான யோகங்களை மாற்றிக் கொடுக்கிறார். புதன் பகவானின் அமைப்பு இந்த மாதிரியாக இருக்கின்றபோது மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் மிகவும் வலுவாக புதன் சஞ்சரிக்கிறார். இந்த மாதிரியான புதனின் அமைப்பு பல்வேறு வகையான தடைகள் சிக்கல்களை சிரமங்களை விளக்கிவிடுகிறது. ஆதாயஸ்தானம் வலுப்பெறுவது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுவாக புதன் தன்னுடைய சப்தம பார்வையால் பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் குடும்பம் ரீதியாக உறுப்பினர்களுக்கு இடையே ஏற்பட்டிருந்த மனவருத்தங்கள் பல்வேறு வகைகளான முரண்பாடான கருத்துக்கள் என்பது மட்டுமில்லாமல் எதற்கும் முன்கோபத்தினால் சில தேவையில்லாத தவறான முடிவுகள் மேற்கொண்டது போன்ற அனைத்திலும் நல்ல மாறுதல்கள் உண்டு. உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தியாக கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த புதன் பெயர்ச்சி நீச்சம் நிவர்த்தி காலகட்டம் கருதப்படுகிறது. நீங்கள் நினைக்கின்றபடி பல அலைச்சல்கள் சிரமங்கள் பெருமளவில் குறையும். குடும்ப வருமானங்களை உயர்த்திக் கொள்ளக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதன் உருவாக்கிக் கொடுக்கிறார். எந்தவிதமான புதிய முயற்சியாக இருந்தாலும் புதிய சொத்துக்கள் வாங்குதல் உள்பட பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. ஏனெனில் லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனும் சுக்கிரனும் புதனோடு சேர்க்கை பெற்று சஞ்சரிப்பது மேலும் இதை உறுதிப்படுத்தக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. உத்தியோகம் ரீதியாக நீங்கள் நினைத்த காரியங்களை இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக உங்களுடைய மதிநுட்பத்தை பயன்படுத்தி பெறுவதற்கான யோகங்கள் இந்த காலகட்டத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது.
தொழில்துறை வியாபாரத்துறையில் எவ்வளவுதான் போட்டிகள் பொறாமைகள் அதிகரித்தாலும் கூட உங்களுடைய திறமை மிகவலுவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அதிகபட்ச வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை தொடக்கூடிய அளவிற்கு வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் புதன் உறுதி செய்கிறார். அரசியல் சார்ந்த பணிகளில் உங்களுடைய கருத்துக்கள் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் செல்வாக்கை நிறைந்து பெறும். இதன் காரணமாக மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வியில் முன்னேற்றங்களும் பணிதிறமைகளையும் வளர்த்து கொள்ளக்கூடிய யோகங்கள் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் புதிய நிலம், பண்ணை நிலம், வீடு, வீட்டுமனை, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. பழைய சங்கிலித் தொடர் போல் நீண்டு கொண்டிருந்த கடன்களை அடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பெருமளவில் உண்டு என்பதை ஆதாயஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறப்பான குடும்ப சூழ்நிலைகளும் தொழில் சூழ்நிலைகளும் அமைவதற்கான யோகங்கள் கண்டிப்பாக கிடைக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் மே 25 முடிவதற்குள் புதன்கிழமை விரதமிருந்து அருகிலிருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய தடைகள் அகன்று முன்னேற்றங்களும் வெற்றிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உருவாகும் என்பதில் சந்தேகமில்லை.